பணக்கஷ்டம் தீர பௌர்ணமி அம்மன் வழிபாடு. வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வது குடும்பத்திற்கு ரொம்பவும் நல்லது. பௌர்ணமி அன்று மாலை அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, எந்த பொருளை மறக்காமல் அம்மன் கோவிலுக்கு எடுத்து சென்றால் உங்கள் பண கஷ்டம் தீரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பௌர்ணமி அன்று வீட்டில் இருக்கும் பெண்கள் அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாசி மாத பௌர்ணமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. பௌர்ணமி அன்று மாலை 6 மணிக்கு மேல் வீட்டு பக்கத்தில் இருக்கும் எல்லா அம்மன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடக்கும். அந்த பூஜையில் வீட்டில் இருக்கும் பெண்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். அம்பிகைக்கு மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிற பொன்னொச்சி, பொன்னரளி, செவ்வரளி, செம்பருத்தி, பன்னீர் ரோஜாக்கள் இப்படி ஏதாவது நறுமணமுள்ள மலர்கள் எடுத்து செல்லலாம். ஏதாவது பிரசாதம் செய்ய முடியும் என்றால் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் இப்படி பிரசாதங்கள் செய்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக கோவிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். இதோடு சேர்த்து வீட்டில் இருக்கும் பெண்கள் பௌர்ணமி அன்று அம்மன் கோவிலுக்கு செல்லும் போது உங்களுடைய முந்தானையில் 7 ஏலக்காய் வைத்து சுருட்டி முடிச்சு போட்டு எடுத்து செல்ல வேண்டும். கோவிலுக்குள் சென்று அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த ஏலக்காயில் முடிச்சு போட்ட அந்த முந்தானையை எடுத்து உங்கள் கையில் வைத்து கொள்ள வேண்டும். முடிச்சை அவிழ்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்படியே அம்பாளிடம் வேண்டுதல் வையுங்கள். பௌர்ணமி நிலவு மேலே உதிக்கும் போது சரியாக அம்பாள் கோவிலில் ஆரத்தி காண்பிக்கப்படும். அந்த சமயத்தில் உங்கள் வேண்டுதலை அம்பாளிடம் வையுங்கள். பண கஷ்டம் தீர வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்கு நவகிரகங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். வழிபாட்டை முடித்துக்கொண்டு வீடு திரும்பியதும் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வந்துவிட வேண்டும். உங்கள் முந்தானையில் முடிந்து வைத்திருக்கும் அந்த ஏலக்காய்களை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அடுத்த பௌர்ணமி வரை அந்த ஏலக்காய் பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி அன்று பூஜை அறையில் இருக்கும் ஏலக்காயை எடுத்து ஏதாவது பிரசாதம் செய்து வீட்டிலேயே அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விடுங்கள். இந்த வழிபாடு நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டத்தை தீர்த்து வைக்கும். இந்த எளிமையான வழிபாட்டை எல்லா பெண்களும் செய்யலாம். பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமி நாட்களில் மண் அகல் விளக்கை வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி குலதெய்வத்தை நினைத்து அந்த எண்ணெயில் தேன் ஒரு சொட்டு, 3 மிளகு, 2 சிட்டிகை மஞ்சள் தூளை கலந்து பஞ்சுத்திரி போட்டு குலதெய்வத்தை நினைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்திற்கு இனிமையான தேன் கலந்த மங்களகரமான மஞ்சள் கலந்த கரும் மூலிகையான மிளகு சேர்த்து தீபமேற்றும் போது நம்முடைய வீட்டில் தடைபட்டு வந்த மங்களகரமான காரியங்கள் நடக்கும்.